ஆஃபீஸ் போயிடுவேன். ஸ்கூல்னே வருது, இன்னும் ஸ்கூல் போகிற மென்டாலிட்டிலே இருக்கேன். அதுக்கப்புறம் சண்டே லீவில் ஹாப்பியாக இருக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் காலையில் எழுந்திருப்பேன். இது முன்னாடியே வீடியோவில் சொல்லியிருக்கேன், உங்களுக்குமே தெரியும். எழுந்தோடனே ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் வெளியே எடுத்து வச்சுட்டேன். என்னென்னா பால் எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் முந்தா நாள் வரும்போது அரைக்கீரை வாங்கிட்டு வந்திருந்தேன்ல, அந்த கீரை பாக்கி இருந்தது, அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதையும் எடுத்து வச்சுட்டு முட்டையும் எடுத்து வெளியே வச்சுட்டேன். அப்புறம் அரிசி ஒலையை போட்டுட்டு காஃபிக்கு ஒரு பக்கம் பால் ஊற்றி வச்சுட்டு கீரையை க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். யூஸ்வலாக கீரைலாம் வந்து நைட்டே க்ளீன் பண்ணி வச்சுருவேன். இன்றைக்கி க்ளீன் பண்ணலை, ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது, போய் க்ளீன் பண்ணிட்டு வந்துடலான்ட்டு. என்ன வேலை பார்த்து வச்சுருக்கிறான் பார்த்தீங்களா? இவனை நம்பி அடுப்பில் வச்சுட்டு போய் கீரையை க்ளீன் பண்ணலான்னு உட்காந்து ஆயாசமாக க்ளீன் பண்ணிவிட்டு எட்டி பார்த்தா சுற்றி பொங்கி வச்சுருக்கிறான். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு நாள் இவனுங்களை நம்பவே முடியாது. அப்புறம் எடுத்து வடிச்சிட்டு எப்போவாவது இந்த மாதிரி ஆகத்தானே செய்யும், அதுக்காக என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு மறுபடியும் சமைக்க ஆரம்பித்தேன். இது பாலும் சரி இந்த ஒலையும் சரி கூடவே இப்போ நம்ம மாங்கு மாங்குன்னு பொங்கியே வரமாட்டானுங்க, சமத்து பிள்ளையா இருப்பானுங்க. நம்ம இப்படி எங்கேயாவது போயிட்டோன்னா பொங்கி வழிஞ்சு ஊற்றிடுவானுங்க. கீரையை க்ளீன் பண்ணியாச்சு. அப்புறம் பூண்டு உரிக்கணும், அதையுமே உரித்து எடுத்துன்னு வந்து வச்சுட்டேன். இது என்னென்னா நேற்று ரசம் வச்சுருந்தேன்ல, அது மீதி ஆயிடுச்சு, அதுதான் இந்த கிண்ணத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் நேற்று சாதமும் கொஞ்சம் மீதி ஆயிடுச்சு, அதுவுமே தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுருந்தேன். தலைவருக்கு காலைல பழையது கொடுத்துடலான்ட்டு. கீரை செஞ்சேன்னா ரெண்டு வேளைக்குமே பசங்களுக்கு கீரை கொடுத்துருவேன். அதனால் அவருக்கு மட்டும் என்ன டிஃபன் செய்யறதுன்னு யோசிப்பேன். இன்றைக்கி நல்ல வேளையாக பழையதும் மீந்துடுச்சு. முட்டை வேக போட்டிருந்தேன்ல, அதை ஊற வச்சுட்டு கீரையை ஒரு பக்கம் வேக வச்சுட்டு, உளறேன்னு நினைக்கிறேன், மன்னிச்சிடுங்க. முட்டையை வேக வச்சுருந்தேன், அதை எடுத்துகிட்டு கீரையும் ஒரு பக்கம் வேக வச்சுட்டு உரித்து வச்சுட்டேன். அந்த உரிக்கிற கேப்லேயே கீரை வெந்துடுச்சு. லாஸ்ட் டைம் வேக வைக்கும்போது மூடி போட்டு வேக வச்சேன். நம்ம சிஸ்டர் ஒருத்தவங்க மூடி போடாமல் வேக வைக்க சொன்னாங்க. இன்றைக்கி மூடி போடலை. தாளிப்புக்கு எப்பயுமே வடகம் தான் நம்ம வீட்டில். காஞ்ச மிளகாவும் வடகமும் தாளித்து அரைச்சிக்கிட்டேன். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு கார முட்டை தான் செஞ்சுருந்தேன். யூஸ்வலாக வந்து வா தோசைக்கல்லில் தான் ஃப்ரை பண்ணுவேன். இன்றைக்கி வானல்லே ஃப்ரை பண்ணிட்டேன். அப்புறம் இன்றைக்கி மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டியாச்சு. கல்லுப்பு தான் யூஸ் பண்ணுவேன், நல்லாயிருக்கும். சட்டியில் கடைஞ்சால் இன்னமுமே நல்லாயிருக்கும். காலையில் நேரம் இருக்கிறது இல்லை, பரப்பரன்னு எங்கே நம்ம சட்டி அதெல்லாம் தேடிட்டு இருக்கிறது. வாங்கி வச்சுருக்கேன், ஆனால் அதை எங்கே வச்சுருக்கேனே தெரியல, தேடி எடுக்கணும். அப்படியே மிக்சிலே ஒரு கொர கொரன்னு ரெண்டு ஓட்டு ஓட்டி எடுத்துட்டேன். கீரை ரெடி ஆயிடுச்சு. பசங்களுக்கு காலையிலே கீரை சாப்பாடுன்றதுனால ஊட்டி விட்டுட்டேன். ஏன்னா ஊட்டினா தான் சாப்பிடுவாங்கன்னு. கேப்பில் கேப்பில் சின்ன மேடம் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. சின்ன மேடம் வந்து ஜட்டியோடு இருந்ததுனால அவங்கள கட் பண்ணிவிட்டு பெரியவங்களுக்கு ஊட்டுறதை மட்டும் காமிச்சிருந்தேன். சேட்டை அவங்க காலையில் ஸ்கூல் கிளப்புறது பெரும் பாடு அவங்கள. இவ கொஞ்சம் சமத்து கிளம்பிடுவா, அவளை ஐயோ முடியவே முடியாது. கீரை வேக வச்சுருந்த தண்ணியை போட்டு சாதத்தை நல்லா மசிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அது மேலே கீரையை போட்டு நல்லா கொல கொலன்னு பிசைஞ்சு வச்சுருந்தேன். சாப்பிட்ருவாங்க இப்படி இருந்தால். தொட்டுக்கிறதுக்கு முட்டையுமே எடுத்து வச்சுட்டேன். இதுதான் இன்றைக்கி அவங்களோட lunchbox. அப்புறம் ரீசெண்ட் டேஸில் அடிக்கடி வர கமெண்ட்ஸில் ஒன்று, நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து தமிழ்நாடு பார்டர், பாண்டிச்சேரி பார்டர் ரெண்டுத்துக்கும் பார்டருக்கு நடுவில் இருக்கேன். நான் தமிழ்நாடும் சொல்லலாம், பாண்டிச்சேரியும் சொல்லலாம்.
விழுப்புரம் டிஸ்ட்ரிக் டிஸ்ட்ரிக்ஸ் வைஸ் பார்த்தோன்னா. ஆனால் நான் மோஸ்ட்லி பாண்டிச்சேரின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எங்களுக்கு பாண்டிச்சேரி தான் ரொம்ப பக்கம், அதனால் பாண்டிச்சேரின்னு சொல்லிக்கிறது. ஆனால் நான் தமிழ்நாடு தான், ஓகேவா? கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்குமே பல்லு வலி இருக்கிறதுனால சாதம் தனியாக எடுக்காமல் எனக்கும் சேர்ந்து அந்த மாதிரி பிசைஞ்சியே எடுத்துக்கிட்டேன். இது மதியம் சாப்பிட்றதுக்கும் நல்லாவே இருந்தது. இந்த டப்பா கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால அளவு தெரியாமல் கொஞ்சம் அதிகமாக எடுத்துகிட்டு போகிறேன்னு நினைக்கிறேன். மதியத்தில் சாப்பிட முடியறதில்ல. அப்புறம் கீரையும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு முட்டையும் எடுத்துக்கிட்டேன். நானுமே எனக்கு ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு போயிருந்தேன். ரெண்டு கமலா பழமும் ரெண்டு வாழைப்பழமும். பசங்களுக்கு வந்து ப்ளைன் கேக் இருந்தது, அதை கொடுத்துட்டேன். வீடியோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.